என்னுடைய பேர் பூங்கொடி. என் ஊர் வந்து கொடகரை. நாங்கள் வந்து மலைவாழ் மக்கள். நான் எட்டாம் கிளாஸ் வரையும் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து இருபத்தி மூணில் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. என்னால் படுத்து படுக்கையாக இருந்தேன். என்னால் எழக்கூட முக்கிய நிற்க முடியல, எழ முடியல, உட்கார முடியல, ஒன்றுக்கு போக கூட என்னால் முடியாமல் இருந்தது இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமனார், எங்கள் அத்தை எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. என் மருமக இப்படி ஆயிட்டாளே, எப்படி இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நிமிஷத்தில் வந்து மக்களை தேடி மருத்துவ அந்த ஸ்கீம்லேருந்து ஒரு சார், சூர்யா சார்ன்றவங்க வந்தாங்க. வந்து நீ வாழ்க்கையை உன் கையில் தராம நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி என் கூட பேசினாங்க. என் குடும்பத்துக்கிட்ட பேசினாங்க. பேசி அப்புறம் எனக்காக கைக்கான பயிற்சியும் கொடுத்தாங்க, காலுக்கான பயிற்சியும் கொடுத்தாங்க. இப்போ எனக்கு இப்போ அந்த மாதிரி செஞ்சினால இப்போ என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்போ நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் நல்ல நிலைமையில வந்துட்டேன். என் குடும்பமே நல்லா இருக்குது. என் வாழ்க்கையே இப்போ என் கையில் வந்த மாதிரிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அந்த சூர்யா சார் எங்க இருக்காங்க? சார் மைக் கொடுங்க.
வணக்கம்.
ஆக்சுவலா அந்த அம்மா சொல்லும் போது நடக்கவே முடியாம ரொம்ப சிரமமான கண்டிஷன்ல இருந்தேன் அப்படின்னாங்க.
ஆமாங்க சார்.
முதல்ல வரும் பொழுது அவங்களுக்கு என்ன சிரமம் இருந்தது, அவங்க வீட்டுல எப்படி இருந்தாங்க, இப்போ அவங்க நல்ல நிலைமையில பார்க்க முடியுது. பட் தொடக்க நிலை எப்படியாக இருந்துச்சு, அரசு முகாம் எப்படி அதுக்காக உதவுச்சு?
ஆமாங்க சார். என்னோட பெயர் வந்து சூர்யாங்க சார். நான் வந்து எண்முறை மருத்துவராக இருக்கேன், ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்கேன் மக்களை தேடி மருத்துவமனையில். என்னோட வட்டாரம் வந்து தளிங்க சார். அதில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா யங் ஸ்ட்ரோக்குங்க சார். இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது இவங்களுக்கு. ஸோ லெஃப்ட் சைடு வந்து கம்ப்ளீட்டாக பேரலைஸ் ஆயிடுச்சுங்க சார். அவங்க வந்து பெட்ரிடனாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய மருத்துவ வசதிகள்லாம் நம்ம அவங்க செலவு பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ வசதிகள்லாம் இவங்ககிட்ட கிடையாது. ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து இவங்க இருக்கிறது வந்து எல்லாமே யானைக்காடுங்க சார். ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இவங்களுக்கு எல்லாமே போயிட்டு இவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கணுமோ, எந்த பவர்லேருந்து ஆரம்பிக்கணுமோ ஒவ்வொன்றா இவங்களுக்கு பொறுமையாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்களும் பண்ணி இவங்களை எல்லாமே பண்ண வச்சதுனால இன்றைக்கி வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து பக்கத்தில் இருக்கிற பிரைமரி ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க சார். இப்போ அந்த அளவுக்கு இவங்களை வந்து நாங்கள் வந்து இது பண்ணி விட்ருக்கோங்க சார் மக்களை தேடி மருத்துவம் ஸ்கீம் மூலமாக. ஸோ வீட்டில் சும்மா இருந்தவங்க இப்போ பக்கத்தில் இருக்கிற வாலண்டரியாக போய் நான் குழந்தைங்களுக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லித்தரேன் அப்படின்னு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ஸ்கூலில் போய் இப்போ அவங்க டீச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க சார் குழந்தைங்களுக்கு.
பா, இப்ப அவங்க டீச்சரா இருக்காங்க. முடியவே முடியாது அப்படின்னு இருந்தவங்க இன்னைக்கு போய் பல மாணவ மாணவிகளுடைய கனவை நிஜமாக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். டு you doctor, இன்னொரு மிகப்பெரிய கைத்தட்டல். Thank you so much. ஏன்னா அஹ், மலைவாழ் பகுதியில அஹ், ரொம்ப ரொம்ப கடினமான சூழல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி அங்க போய் மக்களிடம் அதை சேர்க்கணும் அந்த மருத்துவம் அப்படின்னு நினைச்ச அரசுக்கும்.